indian 2 வந்து சக்ஸஸ் தான்.
சக்சஸ் தான். ஆனா இப்ப விக்ரமுக்கு ஜெயிலருக்கு இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் மோடு எதுவும் கண்ணுல படலையே சார்.
இல்லை, அது என்ன சொல்றது அப்படின்னா அதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இந்தியன் 2 பொறுத்த அளவுக்கு அந்த ட்ரெய்லரு கொஞ்சம் ஒரு கவர்லங்கிற மாதிரி தான்.
ஏமாற்றமா இருக்கு. இல்ல இன்னொன்னு ஒரு 28 வருஷம் கழிச்சு பார்ட் 2ன்றது எந்த அளவுக்கு அது மக்கள் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதெல்லாம் நம்புற மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஒரு ஷோ முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா பிக்கப் ஆகணும். சினிமா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்குது. சங்கர் சார், கமல் சார் இருக்கனால தான் அது சினிமா வந்து அது கொஞ்சம் என்ன சொல்றது, உயிர் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் உயிர் இருக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களை சினிமா விட்டா இவங்களெல்லாம் ஒன்றும் தெரியாது சார்.
ஆமா.
எதுவுமே வந்து நம்ம ஒரு கணிக்க முடியல. சங்கர் சார் படம்னாலே அப்படிதான். ஜென்டில்மேன் ஒரு படம் இருக்கும், ஆனால் உள்ள போனீங்கன்னா வேற மாதிரி ஃபுல்லா ராபரி அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா.
அதனால கெட்டப்புங்கிறது வந்து என்னன்னு நீங்க அது உள்ள பார்த்தா தான் தெரியும், பார்த்தா தான் தெரியும்.
படம் பார்த்தா தெரியும். எப்படின்னு கொஞ்ச நேரத்துல நம்ம கூட ராஜு சார் இருக்காரு. அவர் வழக்கமா எல்லா படத்தையும் பார்த்து நமக்கு சொல்லுவாரு. இன்னைக்கு அவர் காத்துட்டு இருக்காரு. indian 2 குறித்து அவர் என்ன நினைக்கிறாருன்னு நினைக்கலாம். எப்படி சார் இருக்கு படம்?
indian 2 வந்து சக்ஸஸ் தான்.
சக்சஸ் தான். ஆனா இப்ப விக்ரமுக்கு ஜெயிலருக்கு இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் மோடு எதுவும் கண்ணுல படலையே சார்.
இல்லை, அது என்ன சொல்றது அப்படின்னா அதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ரோடு ரொம்ப கம்மியா இருக்குது அந்த விக்ரம் இருந்த அளவுக்கு.
கிரௌடு கம்மியா தான்
என்னன்னா இந்தியன் 1 இந்தியன் 2 பொறுத்த அளவுக்கு அந்த ட்ரெய்லரு கொஞ்சம் ஒரு கவர்லங்கிற மாதிரி தான்.
ஏமாற்றமா இருக்கு. இல்ல இன்னொன்னு ஒரு 28 வருஷம் கழிச்சு பார்ட் 2ன்றது எந்த அளவுக்கு அது மக்கள் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதெல்லாம் நம்புற மாதிரி தான் இருக்கு. சங்கர் சார் நம்பி தான் அவங்களுக்கு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு மேலே கமல் சார் இருக்கிறாரு. ரெண்டு பேர் தான்.
ஆமா.
ரெண்டு பேரை நம்பி நீங்கள் சொன்ன மாதிரி விக்ரத்துக்கு உள்ள அந்த ஓப்பனிங் இல்லை, அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
இல்ல
ஆனால் ஒரு ஷோ முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா பிக்கப் ஆகணும். சினிமா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்குது. சங்கர் சார், கமல் சார் இருக்கனால தான் அது சினிமா வந்து அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, உயிர் இருக்குது.
இன்னும் கொஞ்சம் உயிர் இருக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களை சினிமா விட்டா இவங்களெல்லாம் ஒன்றும் தெரியாது.
ஆமா.
இப்போ பாக்கி உள்ள ஆர்டிஸ்டாவது 2-3 பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அங்கே ஒரு பிஸ்னஸ், இங்கே ஒரு பிஸ்னஸ். கமல் சாரை பொறுத்த அளவுக்கு அவருக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து சினிமா தான்
இப்ப இந்தியன் 1ல பார்த்தோன்னா சார் ஒரு ஓல்டு கெட்டப் ஒரு யங் அப்படிதான் ரெண்டு தான் இருப்பாங்க. இதுல ஓல்டு வந்து நிறைய கெட்டப்ல வராரு. இந்த இப்போ சில பேர் என்னன்னா சிட்டிசன் மாதிரி இருக்கு, தசாவதாரம் மாதிரி இருக்குன்றாங்க. அந்த கெட்டப்ல நிறைய ஏற்கனவே கமல் சார் பண்ணிருக்காரு. இதுல எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
சார். எதுவுமே வந்து நம்ம ஒரு கணிக்க முடியல. சங்கர் சார் படம்னாலே அப்படிதான்.
ஜென்டில்மேன்னு ஒரு படம் இருக்கும், ஆனால் உள்ளே போனீங்கன்னா வேற மாதிரி ஃபுல்லாக ராபரி அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா
காதலன் ஒரு படம், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே பாம்பு வைக்கிறது அப்படிதான் இருக்கும். அவர் படம் வந்து எதுவுமே மணிசார் படம் மாதிரி. மணிசார் படம் எப்படி ரோஜான்னு வச்சுட்டு அங்கே போனீங்கன்னா உள்ள ஒரே தீவிரவாதியாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா
அந்த மாதிரி சங்கர் சார் படத்தை பொறுத்த அளவுக்கு அந்த டைட்டிலும் ஐ படம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவெஞ்சாக இருக்கும்.
ஆமா.
அதனால கெட்டப்புங்கிறது வந்து என்னன்னு நீங்கள் அது உள்ள பார்த்தா தான் தெரியும், பார்த்தா தான் தெரியும்.
படம் பார்த்தா தான் தெரியும். இப்ப எப்படின்னு கொஞ்ச நேரத்துல உள்ள போய் பாத்துருவீங்க.
ஆமாம், இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்குது.
சாங்ஸ்லாம் எந்த அளவுக்கு சார் ரகுமானுக்கும் அனிருத்துக்கும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாக நம்ம இந்தியன் ஒன்றுலாம் நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-20 ட்ரிப் நான் பார்த்துருக்கேங்க அந்த படம்.
ம் ஆ.
ஓப்பனிங் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எங்கள் அக்கா வீட்டில் கேரளாவில் இருக்கிறேன்னா கோட்டயத்தில் ரிலீஸ் ஆகல, அங்கேருந்து ஆலப்புழாக்கு போட்டு பிடிச்சி வந்து பார்த்தோம்.
ம். ஓ,
அப்போ அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. அதுலேருந்து தொடர்ந்து ஒரு 20 ட்ரிப்பு அது ஸ்க்ரீன்லேயே.
ஸ்கிரீன்ல தியேட்டர்லயே பாத்துருக்கீங்க.
ஆமாம், அப்புறம் சேனலு, ஃப்ரீ சேனலு, லோக்கல் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா 100 தாண்டும்.
ஆமா, இந்த விசிஆர் கேசட்
ஏன் நேற்று நைட்டு கூட லோக்கல் சேனலில் ஒரு 3-4 சேனலில் இந்தியன் ஒன்று தான் போட்டுட்டு இருந்தாங்க, அதையும் நம்ம பார்த்தோம். இப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த அளவு ஓப்பனிங் இல்லை, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
வருத்தமா இருக்கு. ஒருவேளை மவுத் டாக் வர வர
ஆமாம், இருக்கும், லேட் பிக்கப்பாக தான் இருக்கும். சினிமா ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக படம் பார்க்கணும்.
கண்டிப்பா
நல்லா இல்லைன்னா கூட ஏன் நல்லா இல்லைங்கிற மாதிரி indian 2 கண்டிப்பாக பாருங்கள். த்ரீயும் அதே மாதிரி த்ரீக்கும் ஒரு வரவேற்பு கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா சினிமாவை தவிர அவங்களெல்லாம் ஒன்றும் தெரியாது. சங்கர் சாரு, கமல் சாருக்கெலாம் சினிமா அழியதுக்கு அவங்க விட மாட்டாங்க.
ஆமா,
அவங்க இருக்கனால தான் கொஞ்சம் உயிர் இருக்குது.
கண்டிப்பா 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 சார். நீங்க போயிட்டு வந்து நீங்க தான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கணும் எப்படி இருக்கு அப்படின்றத.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கு காத்துட்டு இருக்கோம். நாங்க மத்தவங்களையும் பார்த்து வரோம் சார். Thank you sir.
கண்டிப்பாக. நன்றி நன்றி.